அப்பா என்னடா சம்பளம் ரூபாய் சம்பளம் நாலாயிரத்தி ஐநூறு இந்த வீட்லயே அதிகமா சம்பாரிச்சு ஐயர் பண்ணா இருந்தாலும் ஒத்துக்கிட்டோம் அப்பா என்ன வரயோ அப்பா உங்க உடம்பு எப்படி பாருக்கு டாக்டர் என்னப்பா சொன்னாரு டாக்டர் சொன்னது கம்பவுண்டர் சொன்னதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன் முதல்ல உன் சம்பளத்தை எடு ஏ போட்டு இல்லையா இதை வச்சிருக்கேன் கவர் பெருசா இருக்குது இது என்னது ஒத்தது ரூபா இது எவ்வளவு சம்பளம் ஐம்பத்தாறு ரூபா எழுபத்தஞ்சு பைசா இது ஒரு சம்பளம் இதுக்கு ஒரு கவர் வாங்கின சம்பளத்தை எல்லாம் குடிச்சு இப்படி ஐம்பதாயிரம் கொண்டு கொடுத்தா இடம் அர்த்தம் நீ கொடுக்குற காசை வச்சு குழந்தைக்கு பால் வாங்கி கொடுக்க முடியுமா உன்னை விட சின்ன பசங்க எல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் கொண்டு வந்து கொடுக்குறானுங்க இது ஒரு சம்பளம் எடுத்து வந்து கையில் கொடுக்குறிய உனக்கு வெக்கமா இல்ல அப்பா நாலு காசு அதிகமாக கொடுக்கறதுனாலே அவங்க எல்லாம் வசதி ஆயிர முடியாதுப்பா நான் தான் உங்களுக்கு மூத்த புள்ள நாளைக்கு உங்களுக்கு நல்லதோ கெட்டதோ எதுவா இருந்தாலும் நான் தான் செய்யணும் பாத்தனே எப்ப நான் உசுரோடு இருக்கும்போதே போதே சாக்கடையில வச்சு முன்னியோ அப்பவே நான் புரிஞ்சுக்கிட்டேன் எனக்கு நல்லது கெட்டது எல்லாம் நீ தான் செய்ய வேண்டும் போ போ என்ன இது பஸ் பாஸ் வாங்கணும் அதுக்கு எழுபத்தஞ்சு ரூபாய் வேணும் கொடுத்தது ஐம்பத்தாறு கேட்கறது எழுபத்தஞ்சா இந்த பொறிக்கிட்டு போ பொறிக்கிட்டு போ சவகாசமே வேண்டாம் போ உங்க ஹெல்த் பாத்துக்கோங்க ஹெல்த் பாத்துக்கடா முத முத நீ இவனை பத்தி அடி என்னங்க ஏன் கையில் கொடுக்க மாட்டீங்களா என்ன உன் சம்பளத்துல ஐநூறு ரூபாய் கம்மியா இருக்கு அடிக்கடி வைத்து வலி வருதுன்னு விஜய் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ண அது கொஞ்சம் செலவாயிடுச்சு யாரை கேட்டு செலவு பண்ண நான் ஒரு கல்யாணத்து வச்சு எவ்வளவு கஷ்டப்படுறேன் காசோட அருமை இங்க யாருக்காவது தெரியுதா அதென்ன விஜயா ஆஸ்பத்திரி ஏன் ஒரு சின்ன ஆஸ்பத்திரி நீங்க செக் பண்ணிக்க மாட்டீங்களா இது என் சம்பளம் செலவு பண்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு அதுக்கு யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை பாத்தியாடி என்ன திமுறா பேசிட்டு போறான்னு நான் தான் அப்பவே தலப்பாட அடிச்சுக்கிட்டே உங்க அக்கா பண்ண கட்டாதீங்க வாயாடின்னு நீங்க தான் சொந்தம் சொந்தம்னு போய் விழுந்தீங்க இப்ப அனுபவிங்க

பஞ்சில பணத்தை போடாத இரும்புல போடுன்னு அப்பவே சொன்னேன் கேட்டியா மொத்த பணத்தை பஞ்சல போட்டு ஏற்கனவே சொத்து வரும் சொத்து வரும்னு தான் ஏமாந்தீங்க

அதனால்தான் சாவுரு ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து விட்டேன் ஐயோ என் ராஜா உங்க மூளையே மூளை தரைய பாத்தீங்களா அவ்வளவு செலவா கல்லுங்க ஆமாண்டி ஆடாடா பெரிய பெரிய எல்லாம் கருப்பு பணத்தை அடியில வச்சு சலவக்கல்ல மேல போட்டு அமுக்கிடுவானுங்க அப்படியா அப்ப நம்ம சம்பந்தி கூட கருப்பு பணத்தை புதைச்சிருப்பாரா அந்த ஆளுக்கு மண்டையில தான் மசூர் இல்லையே தவிர ஆள் விவரமானவன் ஏதாவது புதைச்சிருந்தாலும் புதைச்சிருப்பான் நாம எதுக்கு ஒரு வாரம் தங்கி இருந்து பார்த்து என்ன கிடைக்குதோ எடுத்துட்டு சலோர் சலோருங்கு அநேகமா தங்கமா இருக்குமோ ஆட நீங்க கதவை யார தட்டுறாங்க கதவா யார வணக்கம்

இந்த வீட்டு மேல உங்க சம்பந்தி பதினஞ்சு லட்சம் ரூபாய் கடன் கடன் ஆமாங்க எப்படி இந்த வீடு பத்து லட்சம் ரூபாய்க்கு போகும் மீதி அஞ்சு லட்சம் உங்ககிட்ட வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கோம் எப்படி வசதி இங்கேயே கொடுத்துறீங்களா இல்ல ஊர்ல வந்து வாங்கிட்டுமா ஐயோ ஊருக்கு எல்லாம் வராதிங்க இங்கேயே கொடுத்துறேன் காரியம் முடியிறதுக்குள்ள கொடுத்துருங்க பணத்தை கொடுக்காம இருந்தாலும் மதுரை விட்டு போயிருவாரான்னு கொடல உருவிடுவோம் வெட்டி இங்கே புதச்சிட மாட்டோம் எங்க இங்கதான் தர்மலிங்க நிக்கிறான் இங்கதான் தர்மலிங்க நிக்கிறான்னு சொன்னீங்க இப்ப அம்போன்னு நிக்கிறீங்களே அப்படி போடுவேன் டேய் இனிமே இங்க இருந்தோம்னா நம்ம உயிருக்கே ஆபத்து பொட்டி படிக்கல எடுத்து உடனே புறப்படு ஆமா போலாம் போலாம் மீனாட்சி கூப்பிடு அந்த ஊமச்சி ஆண்டி கூப்பிடுற அந்த சனி நீங்க விட்டு கிளம்பிடு ஐயோ வாய் வயிறுமா இருக்க பொண்ணை விட்டு ஏதாவது பேசினா கோலம் பண்ணி போடுவேன் டே அவளை கூட்டிட்டு போனோம்னா கடங்காரம் பூரா மெட்ராஸ்க்கு வந்துருவான் அப்புறம் நம்ம மொத்த சொத்தையும் வித்தாலும் கடன் அடைக்க முடியாது எல்லாம் நன்மைக்கு தாண்டா சொல்றேன் அவளை எங்கேயே விட்டுட்டு போறப்படியே